வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல மைக்கு மாயாண்டின்னு ஒருத்தர் இருக்காருங்க. வெறி கொன்றுவாரு. மைக்க பார்த்தா அவர் யாருன்னு அவரை மறந்துருவாரு. அப்படியே மைக்கு முன்னாடி அவர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாருன்னா அதுதான் 2 நாளைக்கு கண்டென்ட். அத்தனை ஊடகங்களுக்கு அதுதான் தீனி. அதுதான் நம்ம அண்ணாத்த சீமான். சீமானுக்கு என்னன்னா அரசியல பெருசா சாதிக்க போறது இல்ல, திரள் நிதி தெம்பா வந்துட்டு இருக்கு, வச்சு நம்ம வாழ்க்கைய வாழ்வோண்டா, போற வரவ எல்லாத்தையும் பொழந்துட்டு நம்ம ஹைலைட்லயே இருப்போம், மீடியா வெளிச்சத்திலே இருப்போம், லைம்லைட்லயே இருப்போம். இதெல்லாம் அந்த ஆளோடைய ஒரு பிளான். அது சொத்த பிளான் வச்சுக்கோங்களே. போறவங்க வர்றவங்க எல்லாம் என்னத்தையாவது பேசுறது. மைக்க பார்த்துட்டாருன்னா என்ன பேசுறாருன்றது நிதானிக்கவே முடியாது. நீதிமன்றமே அதனாலதான் சொன்னாங்க, நிதானமா பேசியா, அந்த ஆள்கிட்ட நிதானம் இல்லையா, அந்த ஆள் பதட்டத்துல இருக்கான், பயப்படுறான், என்ன முத பாரியா, என்ன ஆஸ்பத்திரியில சேருங்கடா அப்படின்னு சொல்லாம நீதிமன்றம் பொல்லேர்னு சாத்துச்சு போன வாரம் இந்த சீமான. இந்த சீமானு எதையாவது பேசிட்டு பொலேர் பொலேர்னு பொடனடி வாங்குறது வாடிக்கையான விஷயம் தான். ஆனா அடிக்கிறது தான் மாறிக்கிட்டே இருக்கும். அடி வாங்குறவே ஒருத்தன் தான், அடிக்கிறவங்க மாறுவாங்க. போன மாசம் போல நம்ம வச்சு பொழந்தோம், வாயிலே மிதிச்சோம், தூக்கி போட்டு துவைச்சோம். ஆனா இப்ப புது ஆட்கள் வந்திருக்கு. அடுத்த செட்டு tamilaga vetri கழகத்தினுடைய இளைஞர்கள் வந்துட்டாங்க, வந்து பொழக்குறாங்க. என்னையானா நேத்து 2022ல ராஜராஜ சோழன் விழா நடக்கிற போது பிறந்தநாள் விழா, அதுல போய் உட்கார்ந்து போய் நாங்கெல்லாம் யார் பரம்பரையே ஓ அப்படின்னு வீடு கட்ட அண்ணனை பொழந்திருக்காங்க. அங்க இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி பொழந்து விட்டது மட்டும் இல்லாம போய் கம்ப்ளைண்டும் கொடுத்துட்டாங்க. அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதுக்காக போய் இன்னைக்கு அங்க நீதிமன்றத்துக்கு போனவர், நீதிமன்றத்துக்கு போன ஒரு ஆளு பத்திரிகையாளர் சந்திக்கும் போது எப்படி பேசணும், ஒரு தலைமைக்கான ஒரு ஆளுமையோட ஒரு சொல்ல அவர் சொன்னார்னா அது அப்படி இருக்கும்பா அப்படின்னு நம்பணும் மக்கள். பா இது ஒரு ஈத்தரப்பா, இது எதை பேசினாலும் ஒளறிக்கிட்டு கிடக்கும், மைக்க பார்த்தா கதறிட்டு கிடக்கும் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு வைக்க கூடாது. அது நமக்கு சேர்த்துதான். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்க போய் பயங்கரமா மைக்க பார்த்தோன்னே அப்படி புளிஞ்சிருக்காரு. ஒண்ணு கவனிச்சிங்களா? மைக்ல இந்த 2 நாளா நான் பாக்குறேன் ரொம்ப சத்தம் கம்மியா இருக்குங்க. மைக்ல இல்ல, தொண்டையில அண்ணனுக்கு அடைக்குது. மைக்கு சத்தம் கம்மியா இருக்கு, அண்ணன் ரொம்ப இயல்பா பேசுற மாதிரி பேசுறாரு, பெருசா ஊ அப்படின்ற உதார் விடுறதெல்லாம் இல்ல. என்னாச்சு அண்ணனுக்கு? அது இல்லையே அவருடைய டோட்டல் குணம். எவன்கிட்ட நல்லா மிதி வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன், அல்லது மறந்துட்டாரு. அத்தாராதா கைது பண்றதுக்கு வேலை நடந்துட்டு இருக்குல்லங்க. அவங்க வீட்டை சுத்து போட்டு அவரை கண்காணிச்சிட்டு இருக்க அரசு. இன்னொரு பக்கம் அவரை கைது பண்றது எப்ப வேணாலும் கைது பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை முழுசா நம்ம ஒரு வீடியோல பேசுவோம். அதுக்குதான் பயந்துருச்சு போல இருக்கு இந்த பீஸு. அமைதியா இருக்குங்க, அமைதியா பேசுதுங்க. ஆனா அமைதியா பேசினாலும் வாய் கொழுப்பு போகாதுல்ல. அங்க விஜயும் பிரசாந்த் கிஷோரும் சந்திக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் உங்களுக்கு தெரியும், வியூக வகுப்பாளர், உத்திகளை வகுத்து சொல்றவர். இந்த உத்தி வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் காசை வாங்கிக்கிட்டு எப்படி மக்கள் அணுகணும், என்னென்ன மாதிரி அந்த வாசகம்லாம் இருக்கணும், என்ன மாதிரி பிளெக்ஸ் போர்டு வைக்கணும், என்ன மாதிரி இதெல்லாம் சொல்லி கொடுக்குறவங்க தேர்தலுக்கு முன்னாடி என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு அந்த ஆளை சந்திக்கிறாங்க. சந்திச்சா உனக்கு என்ன, நீ என்ன சொல்லியிருக்கணும்? விமர்சனமா நம்ம முந்தா நாளே பேசிட்டோம். ஏங்க, பிரசாந்த் கிஷோருடைய கட்சியே இடைத்தேர்தல மண்ணை கவிச்சு, மண்ணை கவி சொந்த கட்சியே காப்பாற்ற முடியாத காசை கொடுத்து ஏமாறாதீங்க ஏய் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அது விமர்சனம். இந்த ஆள் என்ன பண்றது? ஏய், வாய் கொழுப்பு இருக்கு பாருங்க, வாய் கொழுப்பு, அது போல தம்பிக்கு பண கொழுப்பியா? இதுதானே வேணான்ற. எதுக்கு இந்த வேலை? உனக்கு வாய் கொழுப்பு இருக்கு, உனக்கு உடம்பு பூரா கொழுப்பு இருக்கு, ஏன்னா ஊராங்காசுல உட்காந்து தின்ற, திரள் நிதியில திருட்டுத்தனம் பண்ற, அப்போ உடம்பு பூரா உனக்கு வந்து கொழுப்பு இருக்கும். அடுத்தவன் உழைச்சு சாப்பிட்றான். எனக்கு தெரிஞ்சு விஜய் நடிச்சு வாங்குறாரு, அதுல நமக்கு விமர்சனம் இருக்கு. ஏன் உங்ககிட்ட காசை வாங்குறீங்க, அப்புறம் என்னய்யா படம் ஓடும் பாவையா அப்படின்ற அதுக்குள்ள நம்ம போற விமர்சனம் வேற. ஆனா ஒன்னையும் விஜயும் கம்பேர் பண்ணா விஜயும் உழைச்சு சாப்பிட்றான், நீ ஊர் காசு தின்ற, நீ பேசலாமா? பாருங்களேன்.
நீங்க உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பண கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை நம்ம சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும். அது நம்ம இது அதை பத்தி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம். வேற ஏதாவது செய்தி தேவைப்படுதா?
இந்த ஒரு வார்த்தை தாங்க முடிச்சு விட்டானுங்கல்ல. நேத்துல இருந்து அடிக்கிறானுங்க, ஊரை போட்டு அடிக்கிறானுங்க இந்த தவெக பசங்க. அதெல்லாம் ஒரு நீ எல்லாம் ஒரு குப்பைடா, நீ ஒரு குப்பை. கையிலையும் டம்மி, தெருவுலையும் டம்மி, அரசியலையும் டம்மி. ஞாபகம் வச்சுக்க. ச்சே, அண்ணன் தன்னை பத்தி எப்படி எல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருக்காரு. திரையில அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி, நான் அரசியல்ல சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த சின்ன பசங்க எல்லாம் பொல்லேர்னு சாத்தி நீ எல்லாம் ஒரு டம்மி பீஸ், ஓரமா போ, உனக்கு என்ன அரசியல் அப்படின்றானுங்க. அத ஒரு பையன் துண்டா கேக்குறாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் டெபாசிட் இழக்கிறதே உனக்கு வேலையா இருக்கு. ஒவ்வொரு ஒரு தேர்தலையும் டெபாசிட்டா இழக்கிற, நீ வந்து என்ன சூப்பர் ஸ்டார்னு இருக்க, டம்மி ஓரமா போடா அப்படின்னு அடிச்சு விட்டான் சின்ன பையன். இதுல பண கொழுப்பு அப்படின்னு மட்டும் சொல்லுங்க, காமராசர், அண்ணா, கோமந்தூரார் இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? இந்த வியூக வகுப்பாளரா வச்சு இவங்க வியூகம் வகுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்க அடிச்சாம்பாரு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆடுற வேற லெவலுங்க. யோ இங்க வா, இங்க வா, நீ என்ன பண்ண 2021 தேர்தல்ல ஜேபேக் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை அப்பாயின்மெண்ட்டுக்கு வச்சுக்கிட்ட. உனக்கு வியூகம் வகுத்து கொடுக்க ஜேபேக் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நீ அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்ட. அந்த நிறுவனம் ஆரோக்கியசாமி, இந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? விஜய்க்கு அவர் தான் இப்ப வியூகம் வகுத்து கொடுத்துட்டு இருக்காரு. 2021ல 4 சில்லறையை சேர்த்து ஓட்ட வாங்கினதுக்கு இந்த ஆளும் ஒரு காரணம். இப்ப கேக்குறானுங்க, புடிச்சு போட்டு துவைக்கிறானுங்க. என்னடே நீ எல்லாம் உன் ஜத்துக்கு ஊராங்காசை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வியூக வகுப்பாளரை வச்சுட்டு 2021 தேர்தலை சந்திச்சுட்டு நான் அறிவாளி, நான் பெரிய ஆளு, நான் பெரிய சிந்தனையாளன், எனக்கு எதுக்குடா வந்து வியூக வகுப்பாளர் நேத்தர கேட்ட, இன்னைக்கு என்னடா மாட்டிக்கிட்ட அப்படின்னு வச்சு செய்யறாங்க. அதாவது பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசணும். முன்னாடி மாதிரி பேப்பரை படிச்சு அரசியல் நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்ல. நெத்திக்கு நேரா அடுத்த செகண்டு சமூக வலைத்தளங்கள்ல மொத்த வண்டவாளமும் தண்டவாளத்துல ஏறிடும். அதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு 2021 நம்ம இப்படி ஒண்ணு பண்ணோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த ஒரு பதில சொல்லியிருக்கணும். நாளைக்கு வெளியே வச்சு நாரடிப்பானுங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசியிருக்கணும். அண்ணனுக்கு தான் அந்த மூளையே வேலை செய்யாது இல்ல. தவெகவுடைய கொள்கை பரப்பு செயலாளரா ஒருத்தர் சம்பத்குமார்னு பேரு. அவரு வச்சு இந்த அடி அந்த அடி இல்லைங்க, மெய்யடி பொய்யடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மொத்தமா புரட்டி அடிக்கிறதெல்லாம் அவர்கிட்ட தான் பார்த்தோம். நல்லா கேட்டிருக்காரு, நாக்க புடுங்குற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. மைக்க நீட்னா ஒளர்றதே அண்ணனுடைய வேலையா போச்சுங்க. அதனால அவர் ஒளறிக்கிட்டு தான் இருப்பாரு. மொத அடி பொட்ல அடி. மைக்க நீட்னா ஒளர்றதுன்னு ஏன் சொல்றாங்க சின்ன பசங்க? மக்களுக்கான எந்த அரசியலும் பேசுறது இல்லையே. பொய் புரட்டு கட்டுக்கதை அடிச்சு விடுறது. தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு நாங்க இங்க எங்க தலைவர் யார் தெரியுமா? என்ன தலைவன், என்ன தலைவன், நாங்கெல்லாம் பேசக்கூடாதுன்னு உட்கார்ந்து இருக்கிறதுனால நாங்க இதுவரையும் பேசலங்க. ஈழத்துல ஒருத்தர் விடுதலைக்கு போறாருன்னா அங்க வச்சு அவங்க கொண்டாடட்டும், இங்க நாங்க பெரியார கொண்டாடுறோம். உனக்கு என்ன? உன் ஜோலியை பார்த்துட்டு ஈழத்துக்கு போயிருவோம் பொண்டாட்டி பிள்ளையில கூட்டிட்டு. இங்க உட்காந்து எதுக்குங்க உருட்டுறீங்க? இப்ப அடிப்பானுங்கல்ல. இங்க என்ன தெரியுமா? வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. இப்படி எத்தனை காலத்துக்கிட்டா சொல்லி ஏமாத்துவீங்க உங்க தம்பிகள்னு கேட்டிருக்காரு. நியாயமா இல்லையா? 24x7 தோக்குறதே வேலையா வச்சிருந்தா ஒரு கட்சி. 13 வருஷமா வார்டு மெம்பர் வர வைக்கலாம ஒரு கட்சி இருந்தா. இந்த ஆளு கதற கதருக்கு ஒரு 4 MLA சீட்டாவது ஜெயிச்சிருக்கணும்ல. ஏன் ஜெயிக்கல? ஏன்னா ஒன்னா தமிழ்நாட்டுக்கு தெரியுது. அப்போ இப்படியே கதறி கதறி மக்களையும் தம்பிங்களையும் ஏமாத்துறாரு அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அடுத்து ஒரு அடி அடிச்சான் பாருங்க, நாங்கெல்லாம் சட்டமன்றத்துல பேசுறதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கையா, நீ பட்டிமன்றத்துல பேசிக்கிட்டு நீ அரசியல் நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்ட்டான். நமக்கே வருத்தமா போச்சு. யோ, நீ பேசுறதெல்லாம் பட்டிமன்ற பேச்சு மாதிரி இருக்கியா, இன்னையா அரசியல் தலைவர் மாதிரி பேசுற, மூளை இருக்கா உனக்கு? நீ பட்டிமன்றத்துல பேசிக்கிட்டு அதை அரசியல் நம்புற. நாங்க அரசியல்ல நின்னு அடிச்சு சட்டமன்றத்துல போய் பேசுறதுக்காக நாங்க வேலை பாக்குறோம். உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லையா? ஓரமா போ அப்படின்ட்டான். தேவையா? ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம், கருத்தியலா இருந்த விஷயம் பார்த்தேன் அந்த பையன் பேச்சுல. ஒன்று, தமிழ் தேசியத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போகாம இருக்கிறதுக்கான வேலையை நீ பாக்குற. எல்லாருமே ஒரு இசத்தை, ஒரு சித்தாந்தத்தை மக்கள்கிட்ட கொண்டு போக வேலை பார்ப்பாங்க, அந்த சித்தாந்தத்துல இயங்குறவங்க. ஆனா நீ என்ன பண்ற? மக்கள்கிட்ட போயிடவே கூடாதுன்னு தெளிவா உட்காந்து போக விடாம பாத்துக்கிற. என்னடா அரசியல் பண்ற அப்படின்னு கேக்குறாரு. நியாயமா இல்லையா? கேக்குறது நியாயம் தானேங்க. தமிழ் தேசியத்துக்கான அடிப்படையான தகுதியே இல்லாத ஒரு ஆளு தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்காப்ல. தமிழ் தேசிய சித்தாந்தம் அது புரியுதானா? அதுல இருக்கிற ஒன்னையும் பேசுறது இல்ல, தமிழ் தேசியத்தையும் பேசுறது இல்ல, தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பதற்கான வழிகளை குறித்தும் பேசுறது இல்ல.
எது தமிழ் தேசியம் கூட தம்பிகளுக்கு சொல்லி கொடுக்கறது இல்ல. அப்ப என்ன அர்த்தம்? மொத்தமா மூட்டையை கட்டி பரன்ல போட்டுட்டு வாயிலே பந்தல் போடலான்றத அர்த்தம். அதான் அந்த பையன் தெளிவா சொல்றாப்ல. இது ரொம்ப முக்கியமானது. பிரபாகரனிசத்தை முன்வைத்து பேசிய சீமான் இப்போ தன்னுடைய இசத்தை, சீமானிசத்தை முன்வைக்கிறார். இன்னொரு சொல்லியிருக்கான், தொண்டர்களை ரசிகர்களாக மாற்றி இருக்கிறார். நாங்கள் ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றி கொண்டிருக்கிறோம். ரொம்ப முக்கியமான இடங்க, பொலிட்டிக்கலான இடம் இது. ஒரு காலத்துல என்ன பேசின? பெரியார பேசின. ஒரு காலத்துல யார பேசின? தமிழ் தேசியம் பேசின. ஒரு காலத்துல அண்ணனை தூக்கி வச்சு அண்ணன் பயங்கரமான ஆளு அப்படின்னு அண்ணனை தூக்கி வச்சு பிரபாகரனை பத்தி பேசினேன். இப்ப என்ன பேசிட்டு இருக்க? நான் தாங்க பெரிய ஆளு, நான் தாங்க பிரபாகரனு. பிரபாகரன் இருக்கும் இடத்தில் நான் இருந்திருந்தால் அறுத்து தள்ளியிருப்பேன். யாரு? சீமான். அப்போ மூளைச்சலவை செய்யப்பட்ட குளோன்களை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கான் கட்சின்ற பேர்ல. இப்ப ரசிகர் மன்றம் தான் இருக்கு. ஒரு பஜனை மட கும்பலை கையில வச்சுக்கிட்டு பஜனை பாடிக்கிட்டு இருக்காப்ல சீமான். அந்த ஆளு கொள்கை, கோட்பாடு, அரசியல், கட்சி, அதிகாரம் இதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. நான் சாப்பிடணும், என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கணும், அப்புறம் என் கூட இருக்கிற 10 பேர் கஞ்சி குடிச்சுக்கிட்டோம், திரள் நிதியில அவனுக்கு ஒரு பங்கு, கஞ்சி குடிச்சிட்டோம். இந்த ரோட்ல திருறான் பாரு அண்ணே அண்ணன்னு உசுர விட்டு அவனுக்கு தெரியும் போது வெளியே போட்டோம், இருக்கிற வரையும் அவனை பயன்படுத்திக்கிறோம். இப்படித்தான் அரசியல். இதத்தான் நல்லா நாக்கப்படுகிற மாதிரி அந்த பயல்கள் கேட்கிறானுங்க. புரியணுங்க, சீமான் போன்ற அரசியல் சில்லறைகள் தொடர்ந்து யாரையாவது அவமானப்படுத்துவது, இழிவுபடுத்துவது, பொய் பரப்புவது, இது அரசியல் நம்புறாங்க. அடையாளமற்று போவீர்கள். விஜய்க்கு ஒண்ணு சொல்றேன், எதுனாலுமே வாயை மூடிட்டு இருக்கிறது பேர் அரசியல் இல்ல. களத்துக்கு வந்துட்டீங்கன்னா நின்னுதான் ஆகணும், எதிரியை எதிர்த்து தான் ஆகணும். அப்ப என்ன பண்ணணும்? எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு பெரியார சொன்னீங்கன்னா பெரியாரை எவன் கேள்வி கேட்டாலும், கேள்வி கேட்டா பிரச்சனை இல்லை, விமர்சனம் பண்ணா பிரச்சனை இல்லை. ஆனா பொய்யையும் புரட்டையும் பரப்பி அவதூறு பரப்புகிற போது கூட நீங்கள் வேடிக்கை பார்க்கிறன்னா அடையாளம் தெரிஞ்சு போயிரும். நீங்க அரசியல்ல பாத்துருங்க.